அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் நீனா ஜெனோசியா. நான் ஸ்டடி சென்டரில் தரம் பதினொன்றில் கல்வி கற்கின்றேன். இன்று I C T பாடத்தில் நாங்கள் பயனர் நட்பு இடைமுகத்தை வழங்குவதும் பிரிவிடண்ட அவசியமும் பற்றி பார்க்க உள்ளோம். இந்த பயனர் நட்பு இடைமுகமானது பயனருடன் நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்த இடைமுகம் வந்து மிகவும் அவசியமானதொன்றாக காணப்படுகிறது. இது வந்து கட்டளைகளை வழங்குவதற்கும் அறிவுறுத்தல்களை வழங்குவதற்கும் மிகவும் சிறப்பான பங்கினை ஆற்றி வருகிறது. இந்த இடைமுகமானது பிரதானமாக ரெண்டு வகையாக பிரிக்கின்றோம். ஒன்றை வந்து கட்டளைக்கோட்டு இடைமுகம் என்றும் மற்றதை வரவியற் பயனர் இடைமுகம் என்றும் பிரிக்கிறோம். இந்த கட்டளைக்கோட்டு இடைமுகத்தை வந்து சிஎல்ஐ என்றும் வரவியற் பயனர் இடைமுகத்தை ஜிஜுஐ என்றும் குறிப்பிடுறோம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து பிரிவிடண்ட அவசியம். இந்த இந்த பிரிவிடல் வந்து பல்வேறு காரணங்களுக்காக வன்வட்டு வந்து கூறுகளாக பிரிவிடப்படுகிறது. அவ்வாறான காரணங்களை நோக்குவோமாயின் கணனியில் தேக்கப்படும் விடயங்களை வெவ்வேறாக சேமிக்கவும், கணனியில் கணனி பணி செயல் முறைமைகள் பலவற்றை நிறுவுவதற்கும் பணி செயல் முறைமையின தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் இந்த பிரிவிடல் வந்து மிகவும் முக்கியமானதொன்றாக காணப்படுகிறது. நன்றி.